அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாஸாவின் சட்டங்கள். ஒருவர் சக்கராத்து நிலையில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வேதனை நீங்க துஆ செய்ய வேண்டும். கலிமா சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் அவரை கலிமா சொல்லும்படி கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒருவரின் உயிர் பிரிந்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? கண்களை கசக்கி மூட வேண்டும். வாயை மூடிவிட வேண்டும். மலஜலம் வெளியாகும் பகுதிகளை சுத்தப்படுத்த வேண்டும். அதற்கு அடிக்கழுவுதல் என்று பெயர். மையத் வீட்டில் ஒப்பாரி வைக்கலாமா? ஒப்பாரி வைத்து அழுவது, நெஞ்சிலும் முகத்திலும் அடித்து கொள்வது கூடாது. சப்தமின்றி அழுவது கூடும். ஜனாஸாவை எவ்வளவு நேரம் வைத்திருக்கலாம்? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடக்கம் செய்துவிட வேண்டும். பிறரின் வருகைக்காக தாமதப்படுத்தக்கூடாது. ஒருவரின் மரணச் செய்தி கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூற வேண்டும். ஜனாஸாவை குளிப்பாட்டுவது எப்படி? முதலில் ஜனாஸாவிற்கு ஒலு செய்து கொள்ள வேண்டும். வாய்க்கும் மூக்கிற்கும் தண்ணீர் ஊற்றுவதற்கு பதிலாக ஈரமான துண்டு துணிகளை பயன்படுத்த வேண்டும். பின்பு தலை, வலது தோள் பகுதி, இடது தோள் பகுதி, பின் உடல் முழுவதும் நீர் ஊற்றி கழுவ வேண்டும். கஃன் துணியின் அளவு என்ன? ஆண்களுக்கு 3 ஆடைகள்: சட்டை, உடுத்தாடை, அடைய வைத்து கட்டும் துணி. பெண்களுக்கு 5 ஆடைகள்: சட்டை, மக்கன்னா, உடுத்தாடை, மார்க்கட்டும் துண்டு, அடைய கட்டும் துணி. கஃன் அணிவிக்கும் முறை யாது? முதலில் அடைத்தாடையை விரித்து, பின்பு உடுத்தாடையை விரித்து, பின் சட்டை அணிவித்த நிலையில் மையித்தை முதலில் இடது புறம் சுற்றி, பின்பு வலது புறம் சுற்றி கட்ட வேண்டும். பெண்களாக இருந்தால் பெண்களின் தலைமுடியை இரு பிரிவுகளாக ஆக்கி நெஞ்சின் மீது வைத்து தலைக்கு மக்கன்னா போட்டு கஃன் இட வேண்டும். கபருக்குழியின் அளவு என்ன? 2:6 அடி அளவில் நெஞ்சு வரை தோண்ட வேண்டும். அதாவது 2 அகலம் 6 அடி என்ற அளவில் நெஞ்சு வரை தோண்ட வேண்டும். குழந்தைகளுக்கு சிறிய குழியே போதுமானது. மையித்தை சுமப்பதின் முறை என்ன?
குறைந்தது 40 அடிகள் சுமப்பது சுன்னத். முதலில் மையித்தின் வலது முன் பாகத்தையும், பின்பு மையித்தின் வலது பின் பாகத்தையும், பின்பு மையித்தின் இடது முன் பாகத்தையும், பின்பு மையித்தின் இடது பின் பாகத்தையும், அதாவது நான்கு முனையிலும் சுமக்க வேண்டும். ஜனாஸா தொழுகையின் நிய்யத் என்ன? இந்த மையித்திற்காக துஆ செய்தவனாக நான்கு தக்பீர்களுடன் இந்த இமாமை பின் தொடர்ந்து அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் என்று நிய்யத் செய்ய வேண்டும்.